பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நெடுஞ்சாலையில் மிக சிறப்பாக வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிற வியாபார பெருமக்களே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல வாக்குகளை கேட்டு வந்தேன். பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்குங்கள் என்று கேட்டு வந்தேன். வந்த அந்த நேரத்தில் எனக்கு 6,83,000 வாக்குகளை தந்து வெற்றி பெற செய்தீர்கள். வெற்றி பெற்ற பிறகு இந்த 5 ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் உங்களுக்காக நான் என்ன பேசினேன் என்பதையும், எதற்காக பேசினேன் என்பதையும், எத்தனை முறை பேசினேன் என்பதையும், அதே போல எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன் என்பதையும் கூட தெரிந்து கொள்ள உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதே போல விளக்க வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த 5 ஆண்டுகளில் நான் எத்தனை நாள் பாராளுமன்றத்தில் சேர்ந்திருக்கிறேன் என பதிவேடு என்ன அப்படின்னு பார்த்தா அந்த புத்தகம்லாம் பதிவேடு வந்து உங்களுக்கு புஸ்தகமாக போட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். எப்படி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் வந்து ஹெட் மாஸ்டருக்கு அனுப்புவாங்க, இதுதான் உங்கள் பிள்ளையுடைய ரிப்போர்ட்டுன்னு. அதே மாதிரி உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் அங்கே என்னென்ன பேசினேன், எதற்காக பேசினேன், எவ்வளவு பணம் கொடுத்தார்கள், அதை எதற்காக செலவு செய்தேன் என்பதெல்லாம் கூட மிக விளக்கமாக தெளிவாக படத்தோடு இவன் 5ஆம் கிளாஸ் படித்த மாணவங்களோட புரிந்து கொள்கிற வகையில் அவ்வளவு தெளிவாக போட்டிருக்கிறேன். இந்த கடந்த கால வரலாற்றில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் கூட இந்த 543 பாராளுமன்ற உறுப்பினர்களில் யாரும் இப்படி ஒரு புத்தகத்தை போட்டு மக்களுக்கு தான் செய்ததை விளக்கவில்லை. அப்படி விளக்க வேண்டும் என்றால் அதற்கான ஒரு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும், உண்மையை இருக்க வேண்டும், நேர்மையானவராக இருக்க வேண்டும், வெளிப்படையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த புத்தகத்தை போடுவதற்கு அவர்களுக்கு ஒரு விருப்பம் வரும், துணிவு வரும். அதை செய்திருக்கிறேன்.
அந்த வகையில் இந்த 5 ஆண்டு காலத்தில் பல பல திட்டங்களை நான் உங்கள் ஊர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறேன். அந்த பல பல திட்டங்கள் என்பது எங்கிருந்து யார் நிதி கொடுத்தார்கள் அதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி அரசாங்கம், மோடி அரசாங்கம் 17 கோடி ரூபாயை எனக்கு கொடுத்தார்கள். எனக்கு என்றால் எனக்கு பாக்கெட்டில் போட்டுக்கிறதுக்கு இல்லை, எனக்கு என்றால் உங்களுக்காக. உங்கள் தொகுதியில் யார் யார் என்ன கேட்குறான்னு பார்த்து அதையெல்லாம் செய்து கொடுங்கள் என்று கொடுத்தார்கள் 17 கோடி ரூபாயை. இது ஏதோ இந்தியாவில் எனக்கு மட்டும் கொடுக்கல, இருக்கிற 543 எம்பிக்களுக்கும் கொடுத்தாங்க. இதே பணம் தான் கொடுத்தாங்க. அந்த வகையில் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு உங்கள் ஊர்களில் பல பேர் வந்து என்னை பார்க்கிற போது அந்த ஊர் மக்களை கேட்டேன், உங்களுக்கு என்ன, உங்கள் ஊருக்கு என்ன தேவை என்று கேட்டேன். அதில் பல பேர் வந்து, ஐயா எங்கள் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் தரையில் உட்காந்து படிக்குது, அதுக்கு வகுப்பறைகள் இல்லை, ஆகவே வகுப்பறைகள் கட்டி கொடுங்க என்று கேட்டார்கள். ஆக வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சில ஊரில் சமூக கூடம் கேட்டார்கள். அவங்க உட்கார்ந்து பேசுவதற்கு, பழகுவதற்கு அல்லது கல்யாண காரியங்களுக்கு சமூக கூடம் கேட்டார்கள். அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். அதே போல பல ஊர்களில் அன்னைக்கு நியாய விலைக் கடைகள் கட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ ஊர்களில் கழிப்பறை இல்லை என்று கேட்டார்கள். அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். அதே போல் நீர்த்தேக்க தொட்டி கேட்டார்கள். அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ பள்ளிகளில் சுற்றுச்சுவர் இல்லை என்றார்கள். அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். ஆக அந்த கொடுத்த 17 கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட், மைய அரசு, மோடி கவர்மெண்ட் கொடுத்த அந்த 17 கோடி ரூபாயை முழுவதுமாக ஒரு பைசா கூட மீதம் வைக்காமல் செய்து கொடுத்திருக்கிறேன். இந்த மீதமில்லை என்று சொல்வது ஒரு பெருமைதான். ஏனென்றால் எத்தனையோ எம்பிக்கள் கொடுத்த பணத்தை முறையாக செலவு செய்யாமல் ஊர் மக்களுக்கும் பயன்படாமல் அப்படியே திருப்பி அனுப்பிய வரலாறுகள் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்கிறது. குறிப்பாக 75% பேர் அந்த பணத்தை பயன்படுத்துவதில்லை. என்றாலும் கூட நான் முழுமையாக செலவழித்துவிட்டு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு அதற்கான கணக்கையும் உங்கள் முன்னாலே கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, 5 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்தபொழுது நீங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன் தனிப்பட்ட முறையில். அது என்னன்னா, 2019 என்னை தேர்ந்தெடுத்தால் உங்கள் ஊரில் உள்ள ஏழை எளிய மாணவ மாணவிகளை 1200 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக உயர்கல்வி தருவேன் என்று சொன்னேன். அதை தந்திருக்கிறேன். அதே போல 1200 மாணவர்கள் உங்கள் ஊரில் பட்டதாரி ஆகியிருக்கிறார்கள். பட்டதாரிகள் ஆக என்பது இன்ஜினியர்களாக, சட்டம் படித்தவர்களாக, MBA படித்தவர்களாக, அதே போல இன்றைக்கு விவசாய கல்லூரியிலே விவசாய பட்டம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு 1200 குடும்பங்களை விளக்கேற்றி வைத்து இந்த குடும்பம் பட்டம் படிக்குமா என்று மக்கள் எதிர்பார்க்கிற நிலையில் இன்றைக்கு 1200 குடும்பங்களுக்கு அன்றைக்கு பட்டம் பெற்றிருக்கிறார்கள், விளக்கேற்றி வைத்திருக்கிறோம். அதற்கு கணக்கு போட்டால் நமக்கு 1200ங்கிறது சாதாரணமாக தெரியும். ஆனால் அந்த 1200 என்பது அதற்கான செலவு என்பது 118 கோடி. எவ்வளவு? 118 கோடி செலவாயிருக்கு. ஆக அரசாங்கம் கொடுத்தது வெறும் 17, அதை உங்க ஊருக்கு செலவாச்சு. இது சொந்த பணத்தில் 118 கோடியில 1200 மாணவர்களை படிக்க வைக்கின்ற வாய்ப்பை பெற்றதாக நான் நினைக்கிறேன். இப்போ மீண்டும் உங்கள்கிட்ட இந்த வாக்கு வந்திருக்கிறேன். வாக்கு வந்த நேரத்தில் இப்போ மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். அதுதான், இதே பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில முன்னாடி 1200 மாணவர்கள் சொன்னேன். இப்போ 1500 குடும்பங்கள், ஏழை எளிய குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் தருவேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறேன். உயர் மருத்துவம் என்பது ஹார்ட் ஆபரேஷன், கிட்னி ஆபரேஷன், மூட்டு நீ இது மாதிரி இதுக்கெல்லாம் ஆபரேஷன் பணக்காரன் ஏழை பார்க்கறது இல்லை. வியாதி பணக்காரனுக்கும் வரும், ஏழைக்கும் வரும். ஆகவே அவங்கெல்லாம் வரும்போது ஆஸ்பத்திரிக்கு போனால் உடனே 5 லட்சம் 10 லட்சம் கட்டும்பாங்க. அதற்காக ஏழை என்பதால் உயிரை விட்டுவிட முடியாது. ஆகவே அவர்களுக்கெல்லாம் உதவுகிற வகையில் இன்றைக்கு 1500 குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 லட்சம் காப்பீடு செய்து அவர்களுக்கு உதவுவதாக நாங்கள் இருக்கிறோம். அதுவும் இந்த இரண்டாவது வாக்குறுதி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இப்போ வருகிற பாராளுமன்ற தேர்தல் டெல்லிக்கான தேர்தல். அங்கு கடந்த 10 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறார். அந்த ஆட்சி செய்கிற அவருக்கு நல்ல எம்பிக்களை அவருக்கு ஒத்துழைப்பாக அனுப்ப வேண்டும். ஊழல்வாதிகளை, லஞ்சம் வாங்குகிறவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பாதீர்கள். தமிழ்நாட்டுக்கு எது திட்டமும் கொண்டு வர முடியாது, நடக்கவே நடக்காது. நல்லவர்கள் மட்டும்தான் எழுந்து பேச முடியும். திட்டத்துக்காக பணம் கொடுப்பார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சி ஊழல் ஆட்சி என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். இது இன்னைக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா பாதி பேர் உள்ள இருக்கிறாங்க, பாதி பேர் போறதுக்கு தயாராக இருக்கிறாங்க உள்ள.
அத்தகைய கட்சியிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள். நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். நல்ல திட்டங்களை கொண்டு வருவார்கள், நல்ல நிதியை கொண்டு வருவார்கள். அதன் மூலமாக உங்களுடைய தேவைகள், ஊர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்பதை உங்களுக்கு கூறிக்கொண்டு மறவாதீர். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி, வணக்கம்.